எனது வாழ்த்துக்கள். என்னுடைய குடும்பத்திலே புதிதாக இணைந்த அத்தனை அங்கத்தினர்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் எங்களை தொடர்ந்து ஆசீர்வாதமாக வழிநடத்துவாராக. அவருடைய சித்தத்தை செய்யும்படியாக நம்மை சரியான பாதையிலே வழிநடத்துவாராக. இன்றைய நாளில் நாங்கள் பார்க்க போகிற காரியம் பஸ்கா பண்டிகையுடைய 9 ஆசீர்வாதங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்ட பஸ்கா ஆட்டுக்குட்டியாக இருக்கிறார். அன்றைய நாளிலே இஸ்ரவேலர்களுக்கு ஆண்டவர் பஸ்காவை அடிக்கும்படி அது ஒரு கட்டளையாக கொடுத்தார். ஒரு பண்டிகையாக அவர்கள் அதை ஆசரித்து வருகிறார்கள். அதன் மூலம் 9 ஆசீர்வாதங்களை அன்று இஸ்ரவேல் மக்களுக்கு ஆண்டவர் கொடுத்தார். இன்று ஆவிக்குரிய இஸ்ரவேலாகிய நாங்களும் இந்த ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு நாங்கள் இப்போது தகுதி உள்ளவர்களாக மாறி இருக்கிறோம். ஏனென்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியாயிருக்கிறார். அவர் சிலுவையில சிந்திய அந்த இரத்தத்தினாலே எல்லா காரியங்களும் மாற்றப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலும் இந்த ஆசீர்வாதங்கள் வர வேண்டும் என்று சொன்னால் முதலாவது இந்த ஆசீர்வாதங்கள் இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆசீர்வாதத்துக்கு நாங்களும் சொந்தக்காரர்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொண்ட பிற்பாடு அதை நாங்கள் அறிக்கை செய்ய வேண்டும். அறிக்கை செய்யும் போது, விசுவாசித்து அறிக்கை செய்யும் போது அந்த ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படியே கடந்து வருகிறதா இருக்கிறோம். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லியிருக்கபடியாக இந்த ஆசீர்வாதங்களை நாங்கள் விசுவாசத்தோடு பேசும்போது முதலாவது இந்த ஆசீர்வாதங்கள் இருக்கிறது, இது நமக்கும் உரிய ஆசீர்வாதங்கள் என்று அறிந்து கொள்ள வேண்டும். பிற்பாடு அந்த ஆசீர்வாதங்களை பேசும்போது, விசுவாசத்தோடு பேசும்போது அந்த ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையிலும் வந்து அப்படியே நிறைவேறுகிறதாக. நீ விசுவாசித்தபடியே உனக்காக கடவது என்று சொல்லி, நீ பேசினபடியே உனக்காக கடவது என்று சொல்லி நம்மையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கு. இன்றைய நாளே 3 ஆசீர்வாதங்களை பார்க்க போகிறோம். அடுத்த வருகிற செய்திகளிலே மூன்று மூன்று ஆசீர்வாதங்களாக அந்த 9 பஸ்கா பண்டிகையுடைய 9 ஆசீர்வாதங்களையும் நாங்கள் பார்க்க போகிறோம். இன்றைய நாளிலே முதலாவது பார்க்க போகிற காரியம் யாத்திராகமம் 23ஆம் அதிகாரத்தில் இந்த காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. 20, 22, 24 இந்த 3 வசனங்களிலே சொல்லப்பட்ட இந்த ஆசீர்வாதங்களை நாங்கள் பார்க்க போதும். முதலாவது யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். வழியில் உன்னை காக்கிறதற்கும் நான் ஆயத்தம் பண்ணின ஸ்தானத்துக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கிறதற்கும் இதோ நான் ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன். Divine protection. நான் முதலே சொல்லியிருக்கிறது போல இந்த மாதம் ஆண்டவர் அவர்களுக்கு முதலாம் மாதமாக கொடுத்தார். அப்ப அவர்கள் என்ன அதை சொல்லுவார்கள்? இந்த மாதத்திலிருந்து இந்த வருஷ தொடக்கத்திலிருந்து இந்த வருஷம் முடியும் வரை அவர்களுக்கு டிவைன் ப்ரொடெக்ஷன் இருக்கும். அதே ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கட்டும். Divine protection. கர்த்தர் எங்களுக்கு முன்பாக தன்னுடைய தூதனை அனுப்புவார். நாங்கள் இந்த வருஷத்திலே கர்த்தர் எங்களுக்காக வைத்திருக்கிற காரியங்களை செய்யும்படியாக கர்த்தருடைய அந்த அசைன்மெண்ட், இந்த வருஷத்திலே கர்த்தர் என்னென்ன காரியங்கள் நமக்கு வைத்திருக்கிறாரோ அத்தனை காரியங்களை நாங்கள் செய்வதற்கு கர்த்தருடைய டிவைன் ப்ரொடெக்ஷன் நமக்கு இருக்கும். ரெண்டாவது 23ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். நீ அவர் வாக்கை நன்றாய் கேட்டு நான் சொல்வதை எல்லாம் செய்வாயாகில் நான் உன் சத்துருக்களுக்கு சத்ருவாயும் உன் விரோதிகளுக்கு விரோதியாயும் இருப்பேன். ஆண்டவர் நம்முடைய எதிரிகளுக்கு அவர் எதிரியாயிருப்பார். நம்முடைய எதிரிகளிலிருந்து நமக்கு பாதுகாப்பு, டிவைன் ப்ரொடெக்ஷன் என்று சொல்லும்போது எல்லா விதத்திலும் நமக்கு பாதுகாப்பு. இது ரெண்டாவது காரியம். நம்முடைய எதிரிகளிடத்திலிருந்து நமக்கு பாதுகாப்பு ஆண்டவர் இந்த பஸ்கா பண்டிகை மூலமாக கொடுத்த இரண்டாவது ஆசீர்வாதமாக இருக்கிறது. ஆனால் அது ஒரு கண்டிஷனோடு இருக்கிறது. அவருடைய வாக்கை நாங்கள் கேட்டு அவர் சொல்வதையெல்லாம் நாங்கள் செய்யும் போது எங்களுடைய சத்ருகளுக்கு அவர் சத்ருவா இருப்பார், எங்களுடைய விரோதிகளுக்கு அவர் விரோதியா இருப்பார். ஆண்டவருடைய விரோதியா இருந்து ஆண்டவரை ஜெயிக்கக்கூடியவன் யார்? கர்த்தர் நம்ம பட்சத்தில் இருக்கும் போது நமக்கு விரோதமாய் இருப்பவன் யார்? கர்த்தரே நம்முடைய சத்ருக்களுக்கு சத்ருவாயும் நம்முடைய விரோதிகளுக்கு அவர் விரோதியாயிருப்பார். இது இரண்டாவது ஆசீர்வாதமாய் இருக்கிறது. மூன்றாவது ஆசீர்வாதம் 24ஆம் வசனத்தில் இருக்கிறது. நீ அவர்களுடைய தேவர்களை பணிந்து கொள்ளாமலும் சேவியாமலும் அவர்கள் செய்கையின்படி செய்யாமலும் அவர்களை நிர்மூலம் பண்ணி அவர்களுடைய சிலைகளை உடைத்து போடுவாயாக. நாங்கள் வேறு எந்த ஆவிகளுக்கும் பயப்பட வேண்டிய தேவையில்லை. ஏன் ஆண்டவர் இந்த காரியத்தை அவர்கள் சொல்லுகிறார்? அவர்கள் அந்த தேசத்துக்கு போகும்போது அந்த தேசத்திலே அவர்கள் வழிபடுகிற விக்கிரகங்களையும் அவர்கள் வழிபடுகிற தேவர்களையும் இவர்கள் பயப்படக்கூடாது என்றும், அல்லது இவர்களுடைய நன்மைகள் அந்த தேவர்கள் மூலமாக வருகிறது என்று இவர்கள் மனதிலே நினையாதபடியும் ஆண்டவர் இந்த கட்டளையை கொடுத்தார். நாங்கள் எந்த ஆவிகளுக்கும் பயப்பட தேவை. நமக்குள் இருக்கிறவர் பரிசுத்த ஆவியானவர், அவர் பெரியவராயிருக்கிறார். அவர் பெரியவராயிருக்கிறார். மூன்றாவது காரியம் கமிஷன் ஆஃப் டிவைன் அத்தாரிட்டி. கர்த்தர் அந்த ஆவிகளுக்கு மேற்பட்ட அதிகாரத்தை, நமக்குள் இருக்கிறவர், இந்த உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கலாம், நமக்குள் இருக்கிறவர் பெரியவர். அந்த அத்தாரிட்டியை கர்த்தர் இந்த பஸ்கா பண்டிகையின் மூன்றாவது ஆசீர்வாதமாக அவர்களுக்கு கொடுத்தார். இன்றைய நாளிலே மூன்று ஆசீர்வாதங்களை பார்த்து இந்த செய்தியை நான் பஸ்கா அந்த காரியத்திலே சொல்ல இருந்தால் மிகவும் பொருத்தமாக இருக்கும். அதுக்கு எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. ஆனாலும் இன்னும் ஏப்ரல் மாதம் முடிந்து போகவில்லை. இந்த ஆசீர்வாதங்களை நிச்சயமாக நான் உங்களோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறேன். முதலாவது மூன்று ஆசீர்வாதங்களை பார்த்தோம். முதலாவது இந்த பஸ்கா பண்டிகையில் வருகிற 9 ஆசீர்வாதங்களிலே 3 ஆசீர்வாதங்களை பார்த்தோம். முதலாவது டிவைன் ப்ரொடெக்ஷன். எல்லா விதத்திலும் பரலோகத்தினுடைய பாதுகாப்பு நம் எல்லோருக்கும் உண்டாகியிருக்கும். இரண்டாவது காரியம், நம்முடைய எதிரிகளுக்கு அவருடைய சத்தத்தை கேட்டு அவருடைய வாக்கின்படியெல்லாம் நாங்கள் செய்ய நாங்கள் ஒப்பு கொடுக்கும் போது அவரே எங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். எங்களுடைய சத்துருவர்களுக்கு அவரே சத்ருவாக இருப்பார். நம்முடைய விரோதிகளுக்கு அவரே விரோதிகளாக இருப்பார். மூன்றாவது, எந்த ஆவிகளை பார்த்தும் நாங்கள் பயப்பட தேவையில்லை. அந்த அப்படிப்பட்ட ஒத்தாரிட்டி, சர்ப்பங்களையும் தேள்களையும் அடுக்கவும் பிசாசுடைய சகல வல்லமைகளை மேற்கொள்ள உங்களுக்கு நான் அதிகாரம் கொடுக்கிறேன். வேற எந்த ஆவிகளை பார்த்து நாங்கள் பயப்பட தேவையும் இல்லை, அதை வணங்க தேவையும் இல்லை, அதை முற்றிலுமாக அழித்து போடு என்று சொன்னபடி அதை நான் பற்றி நாங்கள் கவலைப்படாதிருக்கும்படியாக அப்படிப்பட்ட அந்த ஒத்தாரிட்டி, அந்த அதிகாரம் கர்த்தர் இந்த மூன்று நமக்கு இந்த பஸ்கா பண்டிகையின் மூலமாக இஸ்ரவேல் மக்களுக்கு கொடுத்த அதே ஆசீர்வாதம் ஆவிக்குரிய இஸ்ரவேலாகிய நமக்கும் வருகிறது. இன்றைய நாளில் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். இந்த மூன்று ஆசீர்வாதங்களை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். பேசுங்கள். இந்த பஸ்கா பண்டிகையின் மூலமாக என்னுடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து எனக்காக பலியானபடியினால் ஆவிக்குரிய இஸ்ரவேலனாகிய எனக்கு இந்த பஸ்கா பண்டிகையுடைய ஆசீர்வாதங்கள் கடந்து வருகிறது. இந்த மூன்று ஆசீர்வாதங்களையும் அறிக்கை செய்யுங்கள். அது அப்படியாக உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவு, விசுவாசத்தோடு அறிக்கை செய்யுங்கள். அது உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேறுவதை நீங்கள் பார்க்க முடியும். ஆமென். ஆண்டவர் நம்ம எல்லோரையும் தொடர்ந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.